Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
ஹலோ, ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆதார் கார்டு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆதார் கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணணுமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது வந்து நீங்கள் பண்ணணுமா வேணாமான்னு சொல்லி அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வீடியோவில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி அதெல்லாம் அப்டேட் நம்ம ஃபோன்லேயே ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது ஒன் பை ஒன்னாக உங்கள் எல்லாருக்கும் புரியும். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்கள் வீடியோஸ்க்கு டக்கு டக்குன்னு வரும். ஓகே, வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ கூகுள் போயிருங்க. கூகுள் போயிட்டு நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, my Aadhaar U I D A I dot government dot in, அதை டைப் பண்ணிக்கோங்க. இதை டைப் பண்ணாட்டி இப்படி முன்னாடி வந்து வரும். ஸோ அந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, ஸோ அது மாதிரி வரும். இதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ அதை டச் பண்ணோட்டி இது மாதிரி முன்னாடி வரும். ஸோ அங்கே வந்து லாகின் இருக்கா, அதை வந்து டச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அதை டச் பண்ணோட்டி உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் அந்த கேப்சா இருக்கு இல்லையா, அது கேட்கும். ஸோ உங்களோட ஆதார் நம்பர் டைப் பண்ணி பண்ணதுக்கப்புறம் அந்த கேப்சா இருக்கா அதையும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஒரு வித்தின் ஒன் செகண்டில் வந்து என்டர் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ உங்களோட நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். நீங்கள் வந்து ஆதார் கார்டில் கொடுத்தீங்க இல்லையா, ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு நம்பர் வரும் ஓடிபி. ஸோ அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. ஸோ இது வந்து ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ்க்குள்ளே இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். இப்போ அதை நீங்கள் லாகின் பண்ணோட்டி இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ மேலே உங்களோட ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து உங்கள் டாக்குமெண்ட் வந்து அப்டேட் பண்ண சொல்லுது அப்படின்னா அங்கே ரெட் கலரில் போட்டிருக்கு இல்லையா, your Aadhaar need document வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா document update, this service is free. அதாவது நீங்கள் பதினாலு பன்னெண்டு நம்ம டிசம்பர் பதினாலு வரைக்கும் இதை நான் ஃப்ரீயாகவே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணோட்டி இது மாதிரி வந்து வரும். ஸோ அதோட என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் ரெண்டு பேஜாக பிரித்து வச்சுருக்கேன். So right side and left side ரெண்டு சைடாக பிரித்து வச்சுருக்கேன். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா இது மாதிரி வரும். ஸோ இது வந்து சிங்கிள் பேஜ் தான், நான் வந்து டபுளாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெரிஃபை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த இடத்துல நம்மளோட பேர், நம்மளோட ஜெண்டர், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் அட்ரஸ், அது ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ரைட் சைட் பாருங்களேன், I verify that above detail are அப்படின்னு இருக்கா, அந்த இடத்துல நம்ம வந்து கிளிக் பண்ணணும். இது எல்லாமே கரெக்ட் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஆதார் கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஒருவேளை இதில் ஏதாவது நீங்கள் வந்து கரெக்ட் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, here click here அப்படின்ட்டு அங்கே வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வேணாம் இது எல்லாமே கரெக்ட் அப்படின்னா அந்த இடத்துல வெரிஃபைங்கிற இடத்துல கிளி கிளிக் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கடுத்து இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டூ எம்பிக்குள்ளே நம்மளோட டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண சொல்லும். நெக்ஸ்ட் வந்து அது J P E G or P N G or P D F டைப்பில் நம்ம வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லும். ஸோ அதில் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் அப்லோட் ப்ரூஃப் ஐடென்டிஃபை இருக்கா, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும் கீழே. இப்போ அந்த இதை டச் பண்ணோட்டி நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டில் இதில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். இதில் எப்படியும் ஒரு பத்து டாக்குமெண்ட் போல் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று ட இருக்கிறத வந்து ஓகே பண்ணலாம். பாருங்கள், ஒன்று வந்து ரேஷன் கார்டாக இருக்கலாம், அப்படி இல்லை நம்ம மார்க் ஷீட்டாக இருக்கலாம், ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அதாவது டிசி அதாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டர் ஐடியாக இருக்கலாம். ஸோ இதில் எது நீங்கள் ஓகே ஆகுதோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஓட்டர் ஐடி வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி அதில் வந்து அந்த க்ரீன் கலரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா, அது வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த கீழே வந்து டிக் மார்க் இருக்கா, இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை டிக் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்தது அதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் ப்ரூஃப்காக ஒரு டாக்குமெண்ட் கேட்கும். இதுக்கு முன்னாடி பண்ணது ஐடென்டி, உங்களோட ஐடென்டி ஐடென்டிக்காக ஒரு ப்ரூஃப் கேட்டிருக்கோம். இது வந்து உங்களோட அட்ரஸ்க்காக ஒரு ப்ரூஃப் கேட்கும். ஸோ இதே இதுவும் வந்து அதே மாதிரி போன இது மாதிரி காலம் மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு proof, ration card, voter I D, உங்கள் பேன் கார்டு இல்லை டிசி, இந்த பத்தில் ஏதாவது ஒன்று கேட்கும். ஸோ நீங்கள் ஓட்டர் ஐடி மேலே பண்ணீங்க அப்படின்னா கீழேயும் ஓட்டர் ஐடி பண்ணலாம், இல்லை பேன் கார்டு ஏதோ ஒன்று உங்கள் ஆப்ஷனல் தான். ஆனால் அது வந்து டூ எம்பிக்கு உள்ளே இருக்கணும். ஸோ அது கொடுத்துட்டு நீங்கள் வந்து அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே வெரிஃபை டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது இது மாதிரி வந்துடும், ப்ளீஸ் கன்ஃபார்ம் your update அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்தோன்னே இதில் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது இது மாதிரி வந்து வந்துடும். ஸோ நம்ம எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதிலோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் அப்படி சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ கீழே வந்து ஒரு ப்ளூ கலரில் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்கள் உங்களோடது எல்லாமே ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் பண்ணது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்ஸஸ் அப்படின்னு க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அப்படி வந்துடும். நீங்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா கீழே வந்து டவுன் டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணது அப்டேட் டவுன்லோட் ஆகி வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறது அவ்வளோதான். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஃபோனில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நான் அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் டவுன்லோட் பண்ணி வச்சேன். ஸோ நான் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி தான் உங்களுக்கு ரிசிப்ட் மாதிரி ஒரு இது மாதிரி வரும். ஸோ ப்ராசஸில் இருக்குது, உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களோட அந்த ஆதார் நம்பர் இருக்குல்லையா, ஃபோன் நம்பர் இருக்குல்லையா, அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். ஸோ முடிஞ்ச அளவு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னோட இன்ஸ்டா ஐடி இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். இதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு இந்த விஷயம் தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் போய் வெளியில் போய் கால் கடக்க நின்று போய் இ சேவை மையமோ இல்லை ப்ரௌசிங் சென்டரோ அங்கே போய் நின்று கால் கடக்க வெயிட் பண்ணி இருக்காமல் நம்மளோட மொபைலில் ஈஸியாக வந்து பண்ணலாம். ஸோ நம்ம வந்து எத்தனை பேருக்கு வேணாலும் நம்ம மொபைலில் வந்து ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு தான் பண்ணணும், சர்வர் ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஈவினிங்க்கு மேலே பண்ணிங்க அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக டக்கு டக்குன்னு இந்த விஷயத்தை எல்லாமே பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.